சிலம்பம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பூர்ணாகுப்பம் மாமல்லன் சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பழனிவேல். உங்களுக்கு வந்து இப்போ வந்து மாமல்லன் சிலம்பாட்ட கழகத்தினுடைய முதல் சலாம் வரிசை, அதாவது எப்படி செய்கிறேன்னு நீங்கள் அதை பாருங்கள். ஒரு முறை வேகமாக செய்கிறாங்க, அடுத்த முறை உங்களுக்கு நான் சுலவாக செய்ய சொல்கிறேன், நீங்கள் அதை பாருங்கள். உங்களை வாழ்த்தி அன்பு செலுத்துங்க. நன்றி, வணக்கம். ஸ்டார்ட். இப்போ வந்து உங்களுக்கு எப்படி செஞ்சாங்க நீங்கள் பார்த்தீங்க. இது வந்து உங்களுக்கு இன்னொரு முறை ஸ்லோவாக செய்ய சொல்கிறேன், நீங்கள் அதை பாருங்கள் எப்படி செய்கிறாங்கன்றது. ஸ்டார்ட். பாருங்க, வணக்கம் வைக்கிறாங்க. கம்பை சுண்டி எடுத்து உதார் செஞ்சு சென்டிப்பில் போடுங்க. இப்போ வந்து அப்படியே பகல் மடித்து வணக்கம் நிலையில் எடுத்து இப்போ 4 வீடு. இப்போ 4 பக்கமே செய்கிறாங்க பாருங்கள். இது வந்து எப்படின்னா கிறுக்கு இல்லாமல் ஒரு புதுசாக வர மாணவர்களுக்கு எப்படி பயிற்சி கொடுக்கலாம் அப்படின்ற அந்த பாடத்தை 4 பக்கமும் உங்களுக்கு செஞ்சு காட்டுறாங்க பாருங்கள். 4 பக்கமும் செஞ்சுட்டு இப்போ வந்து வணக்கம் வைக்கிறாங்க. பகல் மடித்து வணக்கம் செஞ்சு நிலையில் நின்று இப்போ திரும்ப கிறுக்கில் பூட்டி திரும்புகிறாங்க பாருங்கள். ஒண்டியில் இறங்கி இப்போ பகல் மடித்து இப்படி முடிக்கிற முறை இது நம்மளுடைய இப்போ ஸ்டைலில் எப்படி முடிக்கிறாங்க பாருங்கள். பூமியை தொட்டு கடைசியில் பூமியை தொட்டு வணங்கி முடிக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி பயிற்சிகளை நீங்கள் தொடர்ந்து கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து தான் நல்லாயிருக்கும். உங்களோட அன்பை ஆதரவு செலுத்துங்க. இந்த மாதிரி கற்றுக்க விருப்பம் இருங்க, நம்ம சென்டரில் நேரில் வந்து உங்களோட பயிற்சியை பயிற்சி பெற்று உங்களோட வாழ்க்கையை நீங்கள் நலமாகவும் வளமாகவும் வச்சுக்க இந்த கலை ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.